அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகத்தினுடைய மைய கருத்தாக இருப்பது எலியாவினுடைய வருகையாக அமைகிறது. அவருடைய வருகை என்பது மக்கள் எதிர்பார்த்திருந்த ஒன்றாக நமக்கு புலப்படுகின்றது. இந்த மக்கள் எலியாவுடைய வரவை எதிர்பார்த்திருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய மேன்மையும் இறையாற்றலுடைய மேன்மையும் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை. அதனால் இறைவனுடைய அருள்மிக்க செயல்களை தங்களுடைய வாழ்க்கையினிலே அன்றாட நிகழ்வுகளாக அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட முடியவில்லை என்பதனை இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஏன் அவர்கள் எலியாவை எதிர்பார்த்திருந்தார்கள் என்றால், எலியாதான் இறைமகனை முன்னறிவிக்கக்கூடியவராக இருப்பார், அவர் சுட்டி காட்டக்கூடியவராக இருப்பார் என்பது அவர்களுடைய விசுவாசமாக இருந்தது. ஆகையால் அவர் மீண்டும் பிறப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இந்த இறைவாக்கினருடைய வரிசையில் இருந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்வியலையும் அவர் சுட்டி காட்டிய மெசியாவையும் தாங்களுடைய மெசியா வந்திருக்கிறார் என்பதனை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள் என்பதனை மிக யதார்த்தமாக இன்று சுட்டி காட்டுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நிறைய நேரங்களில் எது இறைவனுடைய விருப்பம் என்று நமக்கு பல்வேறு வாயிலாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களின் வழியாகவும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற இந்த பெரிய அங்கத்தினர்கள் வழியாகவும் நமக்கு நிறைய நேரங்களில் சுட்டி காட்டப்பட்டிருந்தாலும் எது சரி, எதை நாம் செய்ய வேண்டும், எதோடு நாம் பயணிக்க வேண்டும் என்று நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருந்தாலும் இவை எல்லாவற்றையுமே மறந்து நாம் நம்முடைய பாணியில் நமக்கு நினைத்தவாறு பயணிக்கக்கூடிய அந்த மனநிலையானது நம்மோடு இருந்து வருகிறது என்பதனை உணர்ந்துக்கக்கூடிய இந்த நற்செய்தியாக இன்று இருக்கிறது. இந்த நற்செய்தி கொடுக்குகின்ற ஒரு குரலாக நம்முடைய வாழ்வுக்கு நாம் எடுத்துக்கொள்வது, நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய சித்தமானது அனுதினமும் பல்வேறு மனிதர்களால் சுட்டி காட்டப்படுகிறது, நம்மை நாமே சுத்திகரிப்பு செய்து கொள்வதற்கு. ஆனால் நிறைய நேரங்களில் நாம் அதை பொருள்படுத்தாமல் எவ்வாறு இந்த யூதர்கள் இன்னும் மெசியா வருவார் என்று எதிர்பார்த்து மாரடித்து அழுது கொண்டிருக்கிறார்களோ அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த புரிந்து கொள்ள முடியாத நிலையானது இன்றும் இருந்து வருகிறது. அன்புக்குரியவர்களை, இந்த புரிந்து கொள்ளுகிற மனநிலை எவ்வாறு நமக்குள் வரும் என்றால், நாம் இறைவனோடு ஒன்றித்த மனநிறைவோடு அவருடைய மனநிலையிலும் அவருடைய விருப்பத்தின் பேரிலும் அவரோடு நாம் செலவு செய்கின்ற அந்த நேரத்தை பொறுத்த மாட்டிலே நம் இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து செயல்படுத்த முடியும். இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதங்களில் அவருடைய அருள் அடையாளங்கள் செய்தாலும் ஏன் இறைவனே வந்து நமக்கு வழிகாட்டி ஆக இருந்தாலும், நிறைய விஷயங்களை சுட்டி காட்டுபவராக இருந்தாலும், நம்மால் நம்முடைய தூய்மையற்ற நிலையிலும் குழப்பமுடைய நிலைமையிலும் நம்மால் இறைவனை புரிந்து கொள்ள முடியாது, அவருடைய பாதையில் பயணிக்க முடியாது என்று இன்றைய இறைவசனமானது நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அன்புக்குரியவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை முதன்மைப்படுத்துகின்ற போது அவருடைய சாயலையும் அவருடைய சித்தத்தையும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மால் பின்பற்ற முடியும். இவற்றை உணர்ந்தவர்களாக இறைவனோடு நாம் வாழ வேண்டும், இறைவன் நமது வாழ்வினிலே இடம்பெற வேண்டும் என்கின்ற இந்த மைய கருத்தோடு இந்த தெய்வீக திருப்பலியில் இந்த வரத்தை வேண்டி இணைவோம்.